Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 15 இறை வார்த்தை 5. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை வாழ்த்துகிறோம். தவறி போனதை தேடி மீட்கவே வந்த என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். நானே நல்ல ஆயன் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். காணாமல் போன ஆடுகளை தேடிச் செல்வேன் என்று சொன்ன இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். தந்தையின் அன்பார்ந்த மகன் என்று இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். முடிவில்லா வாழ்வை அளிப்பேன் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். நானே உண்மையான திராட்சை செடி என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடன் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய இயலாது என்றார். ஆம், அவரை விட்டு பிரிந்து நம்மளால் என்ன செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். எனக்காக தான் உங்களை நான் படைச்சேன். என்னுடைய காரியங்களை செய்வதற்காக, தந்தையின் திருவுளத்தை படிந்து நடக்கிறதுக்காக, அவருடைய நற்செய்தியை பணியை ஆற்றுவதற்காக தான் நம்மளை இந்த உலகத்தில் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் அந்த 12 திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்தார், அவருக்கு உகந்த பிள்ளைகளாக. ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? மீன் பிடிப்பவர்களாகவும் வரி தண்டுபவர்களாகவும் சுங்கச்சாவடியில் இருப்பவர்களாகவும், அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். இப்போ நாமும் இன்னைக்கு பாவியாக இருக்கிறோம். நம்ம கடவுள்கிட்ட போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம ஆண்டவர் பக்கத்தில் போக முடியாது, எனக்கு கடவுளுக்கு சம்பந்தமே இல்லைன்ற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஆனால் ஆண்டவர் நம்மளை தான் முதல்ல தேடுறாரு. நம்ம பாவம் செய்கிறோமா, நம்மளை தேடி வராரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதே போல் பாருங்க, ஆண்டவர் முதல் ரா உணவென்பது அப்பத்தை பிட்டு முதல்ல யாருக்கு கொடுத்தாரா? நம்ம காட்டி கொடுக்க போகிற அந்த யூதாசுக்கு தான் அந்த அப்பத்தை கொடுக்குறார். விரைவாய் போய் நீ செய் அப்படி சொல்ற. அப்போ அவருக்கு மறைவானது எதுவுமே கிடையாது. அவரை விட்டு நம்ம எதையுமே செய்யவும் முடியாது. அவர் நம்மோடு இணைஞ்சிருக்கணும். நாம் அவரோடு இணைந்திருக்கும் போது தான் நம்ம எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். இப்போ பாவியான நம்மை தேடி வந்து மீட்க இந்த உலகத்தில் வந்திருக்கார்.
அவரிடத்துல நம்மளுடைய தேவைகள், விண்ணப்பங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். நாம் அவரோடு இணைந்து நாம் செயல்படும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் 10, 100, 1000 மடங்கு கட்டி கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம், வளர்வோம் என்று இந்த நாளில் கூட நம்பி இந்த இறை வார்த்தைகளை ஆண்டவரிடத்தில் எடுத்து கூறுவோம். இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.